ஐயா என்ன சொல்றாரு, நம்ம இயற்கை விவசாயம் நம்மாழ்வார் ஐயா சொல்றாரு, தேங்காயை மட்டும் வீட்டுக்கு எடுத்துட்டு போ, தென்னை மரத்தை புனல் வடிவத்துக்கு கொண்டு வா, தூர்கிட்ட தண்ணி பாயக்கூடாது, தேங்காய் மரம் அசைவு கொடுத்துரும், மரம் அசைவு கொடுத்தா காத்துல சாயம், குறும்ப இலை உதிரும். தென்னை மரம் காய்க்கிறதுக்கு கடவுளுடைய படைப்புல கழிவுகள்லாம் வரும். அத இந்த வெட்டினா என்ன மட்டை இங்க பாருங்க ஐயா, இப்படியே போடுங்க. இந்த பெருமட்டை இருக்குன்னு இத மிஷின் வச்சு அடிச்சு இதை இப்படி காத்துல பறக்காம இருக்க இப்படி போடுங்க. இதுல என்னென்ன நன்மைகள்னு பார்க்க போறோம். ஒன்னே நம்ம விலை கொடுத்து காசு கொடுத்து குப்பைச்சாணி வாங்க வேண்டியதில்லை. உரக்கடையினுடைய உரத்தை கடவுள் கழிவுகளை கொடுத்திருக்காரு. செம்மறி ஆட்டுக்கடை வைக்கிறோம், சாம்பல் போடுறோம், இத மாதிரி போட்டுட்டோமா இதுல களைகள் வளராது. அப்ப நீங்க இங்க உழவு கொடுக்க வேண்டியதில்லை. இங்க நீங்க உழுதா வேர்கள் அறுப்படும். இது சீக்கிரம் மக்கணும் சொன்னா இந்த மழை காலத்திலேயே ஒரு ஐம்பது கிலோ கோழி எருவை மேலோட்டமா கொட்டுங்க. இந்த கோழி எருவு கோடையில போடக்கூடாது. குப்பை சாணியோட கோழி எருவை எதுக்கு ரெக்கமெண்ட் பண்றாரு சொன்னா, கோழி எருவுல சுண்ணாம்பு சத்து இருக்கு.